ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்து நம்ம அந்த அக்காங்கெல்லாம் வந்து நம்ம வெள்ளியங்கிரி மலையை பற்றி சொல்ல போகிறாங்க. அவங்க சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அதை பார்க்கலாம். சொல்லுங்கக்கா.
Hi, this is Mamathi. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
என் பேர் மைனா. நானும் கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்திருக்கேன்.
என் பேர் மகேஸ்வரி. நானும் கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்திருக்கேன்.
ஆக்சுவலி நாங்கள் வந்து இது two years, but last year வந்து நாங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஏறியிருக்கோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸு.
நான் ஒரு செவன் டைம் நான் ஒரு செவன் டைம் ஏறியிருக்கேன். ஒன் இயர்லேயே போன சீசன்ல மட்டும் தொடர்ந்து அப்படியே ஏழு வா ஏழு வாரமா தொடர்ந்து ஏறணும். இவளும் ஒரு மூணு
நான் டூ இயர்ஸாக வரேன். போன வருஷம் ஒரு டைம் வந்து ஏறியிருக்கேன். இந்த வருஷம் ஒரு டைம் ஏறியிருக்கேன். ஜனவரி.
நல்லா இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. ஒரு ட்ரக்கிங் ஃபீல் ப்ளஸ் வந்து ஒரு குட் வைப்பு வைப்பு ஸோ எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நாங்கள் வந்து ஆறாவது மலை ஆண்டி சுனல் நின்றுட்டுருக்கோம். இப்போ தான் நாங்கள் போய் அப்பனை பார்த்துட்டு வந்தோம். ஸோ உச்சிக்கால பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. நிறைய வந்து திருவாசகமெல்லாம் படித்தாங்க, கேட்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. நிம்மதியாக சாமி பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நாங்கள் வரும்போது ஃபுல்லாக எங்கேயுமே பிளாஸ்டிக் இல்லை.
ம்.
ஸோ அதனால் வந்து யாரும் நெக்ஸ்ட்டு வர்றவங்க பிளாஸ்டிக் வந்து கொண்டு வராதீங்க.
வரவங்க யாரும் பிளாஸ்டிக்க கொண்டு வராதீங்க.
ப்ளஸ் வந்து ஃபயர் எதுவும் பண்ணிட வேண்டாம். ஸோ
ஃபஸ்ட் நாளே வந்திருக்கீங்க, அந்த ஃபீல் எப்படி இருக்குது?
ஃபஸ்ட் நாளே வந்திருக்கு. இது ரொம்ப வந்து கொஞ்சம் ப்ரௌடாக இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு, நைஸ். நாங்கள் மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் மூணு பேர் சேர்ந்து வந்ததில் இன்னும் எனக்கு ஹாப்பி.
லேடிஸ் அலோவ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க, ஏன்?
ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும்ல. நீங்க நான் நீங்களே வர்றீங்க. உங்களுக்கே அது தெரியும்ல.
ம்
அதையும் மீறி வரவங்க இருக்காங்க. ஆனா கீழ பார்த்தாங்கன்னா வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
அலோவ் பண்ண
ஆனா அதையும் மீறி ஒருத்தர் ரெண்டு பேர் வராங்க.
ஒன்று ரெண்டு அவங்க ரெகுலராக வரவங்க வராங்க.
ம். ஆ ரெகுலர்னா இல்ல. தெரியாம அ வயசானவங்க வராங்க.
வயசானவங்க வயசானவங்க தான் வருவாங்க.
வயசானவங்க வரலாம், ஐம்பதுக்கு மேலே வரலாம்.
அவங்க தான் வருவாங்க.
ஆ.
மற்றபடி சின்ன சின்ன குட்டி பொண்ணுங்க வருவாங்க. ஏஜ் அட்டன் பண்ணாத குட்டி பொண்ணுங்க வருவாங்க.
ஆமாம், அது பத்து பத்து கீழே உள்ளவங்க வருவாங்க.
ஆ வருவாங்க. அதுக்கு மேலே பெரிய பொண்ணுங்க வர மாட்டாங்க.
அதான்.
ஓப்பனாக சொல்லணுன்னா மென்சஸ் ஆகாதவங்க வருவாங்க, அவ்வளோதான்.
ம் அதான் எல்லாருமே லேடிஸ் அலோடா லேடிஸ் அலோடான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க.
இதில் வேறு எதுவும் இல்லை. லேடிஸ் அலோடு இல்லாததுக்கு இது ரீசன் இது ஒன்று தான். ஏன்னா வந்து அவர் அங்கே மேலே மேலே போய் உட்காந்துருக்காரு பிரம்மச்சாரியா.
ம்
ஸோ அதனால வந்துட்டு லேடிஸ் அலோவ் பண்ணுறதில்ல. ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைகளும் மென்சஸ் முடிஞ்ச வயசானவங்களும் வந்து வராங்க, அவ்வளோதான்.
வயசானவங்களும் வராங்க. ஆனா இது தெகட்ட தெகட்ட ஒரு எப்படி சொல்றது? வந்துகிட்டே இருக்கணும். எத்தன டைமா இருந்தாலும் பரவால்ல. வந்துகிட்டே இருக்கணும் போல தான் இருக்கும். அந்த மாரி ஒரு ஆனா வந்து வந்
இறங்கும் போது வரவே மாட்டேன்னு தோணும். அதுக்கப்புறம் வரப்போ
ஆமாம்.
முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு, எப்படா போலாம்?
கண்டிப்பாக எப்பண்டா ஸ்டார்ட் ஆகும்னு.
ம். அந்த மாரி தோணும். அந்த மாரி ஒரு அந்த மாரி பிளேஸ் தான் இது. நம்ம கஷ்டப்பட்டு ஏறி வந்தோம்னா, அந்த சிவனோட அருள் நமக்கு என்னைக்குமே இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் வந்து வந்து சிவனோட அருள வந்து வாங்கிட்டு போங்க.
நமசிவாயம்.
சரி, thank you அக்கா, ரொம்ப நன்றி.
நமச்சிவாய. ம்.
உங்களை உங்களை உங்களோட கருத்துக்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அக்காவுக்கு.
Thank you.
எல்லாரும் ஒரு பாய் சொல்லிட்டு முடிச்சிடலாம்.
பாய்.
பாய்.
ஸோ தேங்க்ஸ்க்கா.
Bye guys. உங்களுக்கு பாய்.
ஓகே.
தேங்க்ஸ்க்கா.
Yeah, it's okay.